இப்படி பல விஷயங்களில் இந்த கட்டுரைகள் இருக்குது. நான் ஆரம்பிக்கும் போதே சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மத்திய chennai மாவட்ட குழு உருவான தருணத்தில் தோழர் கேபி அப்போது தான் மாநில செயலாளர் வந்திருந்தாங்க. முதல் முதலாக ஐம்பத்தஞ்சாவது வட்டம் அந்த ஐம்பத்தி ஒம்பது துறைமுகம் தொகுதியை சேர்ந்த காந்தி நகர் அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய ஏரியா, அந்த இடத்துல வந்து வீடுகளை அப்புறப்படுத்துவதற்கு புல்டோசர் வச்சு இடித்து செல்லும்போது ஏற்கனவே அங்கிருந்த குடியிருப்புகள் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட குடியிருப்பு வாசிகளை ஏற்கனவே அப்புறப்படுத்தி விட்டார்கள். மீண்டும் வந்து குடியிருப்பை அப்புறப்படுத்தும் வரும்போது நமக்கு தகவல் வந்து நம்முடைய கட்சி தோழர்கள் அங்கே தலையிட்டோம். தோழர் செல்வா தலைமையில் நாங்கள்லாம் போயிருந்தோம். தோழர் கேபி அங்கே வந்தாங்க. புல்டோசருக்கான பார்த்து மேலே முதல்ல கீழே இறங்கடான்னார். அந்த அதட்டலும் அந்த இதுதான் அவனை கீழே இறங்க வச்சு, முதல்ல நிறுத்து, முதல்ல வண்டி ஓட்ட நிறுத்து, கீழே இறங்கு அப்படின்னு சொல்லி சத்தம் போடவும் அப்புறம் அவன் வண்டியை விட்டு இறங்கினான். அதுக்கு பிறகு அங்கே புல்டோஸ் பண்ணுறது நிறுத்தப்பட்டது. அந்த மக்களுக்கு மாற்று குடியிருப்பு கிடைப்பதற்காக தொடர்ந்து பல இடைவிடாத பல கட்ட போராட்டம் நடத்தி இந்த chennai மாநகரத்துக்குள் தான் அவர்களுக்கு வீடு வாங்கி தரணும், எங்கேயோ இருக்க செம்மஞ்சேரியிலையோ மற் பெரும்பாக்கத்திலே கூடாது, இதே பகுதியில் கிடைக்கணும்னு சொல்லி போராட்டம் நடத்தி அதை வெற்றி கண்டோம் என்பதுதான் கேசப்பிள்ளை பூங்கால அந்த பகுதி மக்களுக்கு வீடு ஒதுக்கீடு செய்யப்பட்டது.